அத்தியாயம் முன்னூற்று முப்பத்து மூன்று கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் பாகம் ஒன்று. லாங் ஹாவோசன் பாதுகாப்பு குறித்து கவலைப்பட்ட கையேர் மெதுவான குரலில் விளக்கினாள். அந்த நேரத்தில் அவன் தன் விருப்பத்திற்கு மாறாக அதை ஏற்றுக்கொண்டான். ஆனால் ஏ சியாவோலே அதை ஏற்கவில்லை. நான் உண்மையை மட்டுமே பார்க்கிறேன். எவ்வளவு தொந்தரவு! இந்த முறை இந்த இடத்தை விட்டு வெளியேற முடியாது போலிருக்கிறது. அவள் வார்த்தைகளை கேட்ட கையேர் ஒன்றும் புரியாதவளாக ஆனால் தொடர்ந்து கேள்வி கேட்டாள், ஹாவோசன் எப்படி இருக்கிறான்? ஏ சியாவோலே பதிலளித்தாள், அவன் நல்ல நிலையில் இருக்கிறான். தன் திறனுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆற்றலை பயன்படுத்தியதால் இப்படி ஆனான். ஆனால் இப்போது அவன் இருக்கும் நிலை உனக்கு பொறாமையை தரக்கூடியது. இது ஒரு உயர்ந்த புரிதல் நிலை, அவனுடைய இயல்பு தன்மையுடன் தொடர்பில்லாதது. அவன் உடல் நொறுங்கும் ஆபத்து இருந்தாலும் என் உயிராற்றல் உதவியால் பிரச்சினை இருக்காது. அவனை இப்படியே விடு. நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் அவன் இப்போது விழித்தெழப் போகிறான். விழித்தெழுதல். கையேர் அதிர்ச்சியுடன் ஏ சியாவோலேயை பார்த்தாள். அதனால் என்ன சொல்கிறாய்? மகிழ்ச்சியாக சிரித்த ஏ சியாவோலே, நான் உனக்குச் சொல்லலாம், ஆனால் முதலில் உன் முகத்திரையை கழற்றி நம்மில் யார் அழகு என்று காட்டு. கையேர் திடுக்கிட்டாள். சிரிப்பும் அழுகையும் ஒரு சேர வந்தது போல் உணர்ந்தாள். ஆனால் ஏ சியாவோலேயின் வார்த்தைகளின்படி ஹாவோசெனின் இந்த நிலை ஒரு நல்ல விஷயம். எனவே அவள் முகத்திரையை கழற்றினாள். விழித்தெழுதல் பற்றி கையருக்கு முழுமையாக புரியவில்லை, ஆனால் இது ஹாவோசனுக்கு மிகவும் பயனுள்ளதாக தோன்றியது. கையேரின் அழகிய முகத்தை பார்த்த ஏ சியாவோலே சற்று எரிச்சலுடன், என்ன ஒரு எரிச்சல்! நான் வளர முடியாமல் இருக்கிறேன். இல்லை என்றால் உன்னை விட நான் குறைவாக இருக்க மாட்டேன் என்று கூறி தான் கையேரை விட அழகில் குறைவு என்று ஒப்புக்கொண்டாள். அவளுடைய அழகிய தோற்றத்தை பார்த்த கையேர் தன் தலையைச் சொரிந்து, நீ ஏன் வளர முடியாமல் இருக்கிறாய் என்று கேட்டாள். ஏ சியாவோலேயின் முகத்தில் ஒரு மாற்றம் தோன்றியது. அதை உன்னிடம் சொல்ல மாட்டேன். அது ஒரு ரகசியம். ஆனால் நான் வாக்கை காப்பாற்றுவேன். உனக்கு விழித்தெழுதல் பற்றி தெரியாது. இவ்வளவு சிறந்த உள்ளார்ந்த திறன்கள் இருந்தும் இது வீணாகிறது. நீங்களிருவரும் புனித உடலமைப்பு உள்ளவர்கள் இல்லையா? முன்கூட்டிய விழித்தெழுதல் இல்லாமல் இந்த உடல் நன்மைகளை எப்படி வெளிப்படுத்த முடியும்? புனித உடலமைப்பு. இது கையருக்கு ஒரு புதிய தகவலாக இருந்தது. இதை ஹாவோசன் கேட்டிருந்தால் நித்திய கோபுரத்தில் எலெக்ஸிடம் கேட்ட புனித என்ற வார்த்தையை நினைவு கூர்ந்திருப்பான். உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூறுக்கு மேல் இருந்தால் அதை புனித உடலமைப்பு என்று சொல்கிறாயா? கையேர் ஆர்வமாக கேட்டாள். இது ஹாவோசனுக்கு மட்டுமல்ல, அவளுக்கும் தொடர்புடையது. ஏ சியாவோலே சற்று திகைத்தவாறு, உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் பற்றி எனக்கு தெரியாது.
ஆனால் உனக்கும் அவனுக்கும் புனித உடலமைப்பு இருப்பதை உணர முடிகிறது. ஒருவேளை நான் சரியாகச் சொல்லவில்லையோ? புனித உடலமைப்பு என்றால் கடவுளின் அக்கறையை பெற்றவர் என்று பொருள். இது மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளார்ந்த திறன். ஆனால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தன் முழு திறனை வெளிப்படுத்த விழித்தெழுதல் தேவை. உதாரணமாக, அவன் ஏற்கனவே தன் உள்ளார்ந்த திறன்களை விழித்தெழுப்பியிருந்தால், முன்பு வந்த அந்த பையன் ஒருவேளை ஒருவருக்கு ஒருவர் சண்டையில் அவனுக்கு ஈடாக இருக்க முடியாது. ஆனால் அந்த இழிந்த இருள் உயிரினங்கள் உண்மையில் அருவருப்பானவை. இந்த உலகின் வெளியை தற்காலிகமாக உடைக்கும் வழியை அவர்களிடம் ஒருவன் வைத்திருக்கிறான். பேய்க்கடவுள் மன்னனை பற்றி பேசும்போது அவள் கண்களில் அமைதியாக இருந்தாலும் பயம் தெரிந்தது. கையேர் மீண்டும் பேசினாள், அது பேய்களின் பேய்க்கடவுள் மன்னன். நானோ அல்லது ஹாவோசெனோ விழித்தெழுந்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? ஏ சியாவோலே பதிலளித்தாள், நிறைய நன்மைகள். கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழித்தெழுதல் என்றால் அவர் தனக்கு அக்கறை காட்டிய கடவுளின் ஆற்றலை பயன்படுத்த முடியும். நிச்சயமாக தனிப்பட்ட வலிமையை பொறுத்து பயன்படுத்தப்படும் ஆற்றலின் அளவு மாறுபடும். உங்களுக்கு எவ்வளவு அறியாமை! இன்னும் விரிவாகச் சொல்கிறேன். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றால் நீங்கள் கடவுள்களின் வாரிசுகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். உச்சபட்ச நிலையை அடைந்தால் நீங்களும் கடவுளாக உயர முடியும். கடவுள்கள்? உண்மையில் கடவுள்கள் இருக்கிறார்களா? கையேர் முணுமுணுத்தாள். ஏ சியாவோலே நாக்கை நீட்டி, நிச்சயமாக இருக்கிறார்கள். ஆனால் கடவுளாக ஆவது பெரிய விஷயம் இல்லை. கடவுள் என்பவர் வானத்தையும் பூமியையும் இணைக்கும் பாலமாக தான் கட்டுப்படுத்தும் உறுப்புடன் முழுமையாக இணைய வேண்டும். அது ஒரு மனிதனாக சுதந்திரமாக இருப்பதை விட சிறப்பாக இல்லை. கடவுள்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவது போல் தோன்றினாலும் அவர்களால் விதிகளை மீற முடியாது. இல்லையெனில் அவர்களின் கடவுள்தன்மை சிதைந்துவிடும். உயிருடன் இருக்கும் மனிதர்களைப் போல அவர்களால் சுதந்திரமாகவும் பலவிதமாகவும் இருக்க முடியாது. எனவே கடவுள்கள் இருந்தாலும் அவர்கள் இல்லாதவர்களாகவே கருதப்படலாம். ஆனால் முழுமையான கடவுளாக மாறுவதை தவிர்க்க சிலர் அரைகுறை கடவுள்களாக இருக்கிறார்கள். இதனால் அவர்கள் உலகில் சுதந்திரமாக செயல்பட முடியும். ஆனால் இந்த அரைகுறை கடவுள்கள் முழுமையான கடவுள்களால் அடக்கப்படலாம். இறுதியில் அவர்களும் கடவுளாக மாற வேண்டியிருக்கும். ஐயோ, இதை பற்றி பேசும்போதே குழப்பமாக இருக்கிறது. கடவுளாக ஆவது நிச்சயமாக நல்ல விஷயம் இல்லை. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தாலும் நீங்கள் அதிகமாக வலிமையடையாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் கடவுளாக உயரும்போது தனிமை மட்டுமே உங்களை எதிர்நோக்கும். மேலும் மிகவும் கடுமையான விதிகளுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் உட்பட வேண்டும். எளிமையாகச் சொன்னால் உங்களைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு உறுப்பின் சாரமும் ஒரு கடவுளின் பகுதி. இந்த உலகில் நாம் பல கடவுள்களின் இணைப்பு போன்றவர்கள். உண்மையில் கடவுளாக மாறினால் உங்களுடைய முந்தைய நினைவுகள் கூட மறைந்துவிடலாம். கையேர் அடுத்து கேட்டாள், இப்போது பேய்க்கடவுள் மன்னன் இந்த மாயத் தோட்டத்தை உடைத்து அந்த பேய்களை காப்பாற்றியபோது நீ குறிப்பிட்ட கடவுள்தன்மை என்ற வார்த்தையை அவனும் பயன்படுத்தினான்.
அவன் கடவுள்தன்மையை பெறுவதில் மிகவும் ஆர்வமாக இருப்பது போல் தோன்றியது. ஆனால் கடவுளாக ஆவது நல்லதல்ல என்று நீ ஏன் சொல்கிறாய்? ஏ சியாவோலேயின் கண்களில் பயம் தோன்றியது. அவன் வேறு மாதிரியானவன். அவனுடைய ஆற்றல் இந்த உலகத்திலிருந்து வரவில்லை. எனவே இந்த உலகின் விதிகளும் கட்டுப்பாடுகளும் அவனை பாதிக்காது. ஆனால் அதனால் இங்கே உங்களைப் போல கடவுள்தன்மையை பெற முடியாது. அவன் உண்மையில் ஒரு கடவுள்தன்மையை பெற்று அவனுடைய வலிமை தேவையான அளவை மீறினால் இந்த உலகின் நித்திய ஆட்சியாளனாக மாறிவிடுவான். அப்போது அவனை யாராலும் தடுக்க முடியாது. இந்த இடத்தில் ஏ சியாவோலேயின் முகம் மேலும் கவலையாக மாறியது. கையரை பார்த்துவிட்டு அருகில் இருந்த ஹாவோசனை பார்த்து புருவங்களை இறுக்கி ஆழமாக ஏதோ யோசிப்பது போல் இருந்தாள். இந்த சிறுமி இந்த முக்கியமான விஷயத்தில் எல்லாவற்றையும் சொல்லவில்லை என்று கையருக்கு புரிந்தது. ஆனால் கடவுளாக ஆவது நன்மைகளும் தீமைகளும் உள்ள ஒரு விஷயமாக இருந்தாலும் அது இன்னும் மிக தொலைவில் இருக்கும் ஒரு விஷயம். கடவுள்தன்மை என்பது கடவுளாக இருப்பதன் ஒரு பகுதி இல்லையா? அப்படியென்றால் அது எப்படி கொள்ளையடிக்கப்பட முடியும்? கையேர் சந்தேகத்துடன் கேட்டாள். ஏ சியாவோலே திடீரென எரிச்சலடைந்தவளாக, சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் அது முடியும். சரி, இனி கேள்வி கேட்காதே. நான் சொல்ல வேண்டிய எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். எப்படியும் எதிர்காலத்தில் நீங்கள் கடவுளாக ஆகாமல் இருப்பது நல்லது. அந்த பையனை பொறுத்தவரை அவன் வெறும் மாயையை துரத்துகிறான். கடவுள்தன்மையை திருடுவது அவ்வளவு எளிதா? மோசமான சூழ்நிலையில் நான் இதைச் சொல்லும்போது அவள் திடீரென நிறுத்திவிட்டு கையரை எச்சரிக்கையாக பார்த்து மேற்கொண்டு எதுவும் சொல்லவில்லை. ஆனால் கையேர் அங்கேயே நிற்கவில்லை. அப்படியானால் கடவுளாக ஆவதற்கு எல்லை என்ன என்று கேட்டாள். ஏ சியாவோலே அவளை ஒரு பார்வை பார்த்து இம்முறை பதிலளிக்கவில்லை. கையேர் திடீரென ஒரு சிறு புன்னகையை வெளிப்படுத்தினாள். உண்மையில் எனக்கு அது ஏற்கனவே தெரியும். ஏ சியாவோலே புன்சிரிப்புடன், உன் இப்போதைய வலிமையில் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். எல்லை என்பது ஒரு மில்லியன் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் அலகுகள் இல்லையா? கையேர் புன்னகையுடன் கேட்டாள். ஆ. ஏ சியாவோலே திடுக்கிட்டு அவளை பார்த்தாள். அவளுடைய முகபாவனை அவளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தியது. அந்த இடத்தில் கையேர் மேற்கொண்டு கேள்விகள் கேட்கவில்லை. ஹாவோசெனின் பக்கம் திரும்பி கால்களை குறுக்காக வைத்து உட்கார்ந்து கண்களை மூடி தியானம் செய்யத் தொடங்கினாள். ஹாவோசென் நலமாக இருப்பதால் அவள் கவலைப்படுவதை நிறுத்தினாள். கையருக்கும் ஏ சியாவோலேக்கும் இடையே நடந்த உரையாடலை கேட்ட மற்றவர்கள் வெவ்வேறு முகபாவனைகளை காட்டினர். ஆனால் இது சிறிது நேரமே நீடித்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளாக உயர்வதற்கு இன்னும் நிறைய தூரம் இருந்தது. மாயத்தோட்டத்தில் நேரம் மெதுவாக கடந்தது. ஏ சியாவோலே சற்று சலிப்பாக ஒரு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். அவளை சுற்றி எட்டு ஆன்மீக அடுப்புகள் அமைதியாக சுழன்று கொண்டிருந்தன. அவளுடைய விருப்பத்திற்கு கட்டுப்பட்டவை போல் இருந்தன.
இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை படையைச் சேர்ந்த எவரையும் இந்த ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்ச அனுமதிக்கும் எண்ணத்தை அவள் வெளிப்படுத்தவில்லை, ஆனால் அவற்றை மீண்டும் எடுக்கவும் இல்லை. அவள் இப்போது என்ன யோசிக்கிறாள் என்று யாருக்கு தெரியும்? அவள் எப்போதாவது ஹாவோசெனை நோக்கி ஒரு பார்வை வீசினாள். அவள் யோசிப்பது அவனுடன் தொடர்புடையது என்பது தெளிவு. இப்படியே ஒரு முழு நாள் கடந்தது. மூன்றாம் நாள் விடியற்காலையில் ஹாவோசெனின் உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. விடியல் உலகத்திற்கு புதிய உயிரையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தது. மென்மையான ஒளி எல்லைக்கோட்டில் தோன்றியபோது ஹாவோசெனின் உடலும் ஒளிரத் தொடங்கியது. வானத்தில் இரண்டாவது சூரியன் உதிப்பது போல் அவனுடைய முதுகில் ஒரு ஜோடி ஒளிரும் கம்பீரமான இறக்கைகள் விரிந்தன. மென்மையான இறக்கைகள் விரிந்து முன்பை விட பெரியதாகத் தோன்றின. அவை விடியலின் உதயத்துடன் ஒத்திசைவாகத் தோன்றியவை போல் அவனை மட்டும் ஒளிரச் செய்தன. மாயத் தோட்டத்தின் குடியிருப்பாளர்களோ அவனுடைய தோழர்களோ எல்லோரும் எல்லைக்கோடு ஒளிர வேண்டிய நேரத்தில் மங்கலாக இருப்பதை உணர்ந்தனர். ஒரு நேர்கோடு தங்க ஒளி ஹாவோசனையும் சூரியனையும் படிப்படியாக இணைத்தது. ஏ சியாவோலே ஒரு மரக்கிளையில் எடையற்றவளாக உட்கார்ந்திருந்தாள். ஹாவோசெனின் உடலில் நிகழ்ந்த மாற்றங்களுக்கு ஏற்ப அவளுடைய கண்கள் ஒளிர்ந்தன. சரி, அவன் உண்மையில் விழித்தெழுகிறான். தங்க ஒளியில் குளித்த ஹாவோசென் பிளவு நிலையை விட்டு நேராக நின்றான். அவனுடைய இறக்கைகள் இரு பக்கங்களிலும் விரிந்தன. அவன் மீது பொழியும் சூரிய ஒளி நேரம் செல்லச் செல்ல தீவிரமடைந்து அவனை முழுவதுமாக தங்க ஒளியில் அலங்கரித்தது. அவனிடமிருந்து அடர்ந்த தங்க மூடுபனி பரவி தங்க நிற அலைகளாக அவன் உடலைச் சுற்றி சுழன்றது. மிக இயல்பாக சிமா சியானும் ஹான் யூவும் ஹாவோசெனுக்கு பத்து மீட்டர் தொலைவில் குறுக்காக உட்கார்ந்தனர். அவர்களுடைய நெற்றியில் தங்க வடிவங்கள் தோன்றின. இது அவர்களுடைய காவல் நைட் ஒப்பந்தத்தின் தாக்கத்தால் ஏற்பட்டது. இது நிச்சயமாக ஒரு நல்ல அறிகுறி. அவர்களுடைய முதுகில் ஆன்மீக இறக்கைகள் விரைவாக விரிந்து ஒளியில் குளித்தன. ஹாவோசென் ஒரு மங்கலான தங்க நிற ஒளியை வெளியிட்டான். அது மூவருக்கும் இடையே ஏற்ற இரக்கமாக இருந்தது. ஜாங் ஃபாங்ஃபாங்கின் உடல் அடிப்படையில் மீண்டிருந்தது, ஆனால் இன்னும் சற்று பலவீனமாக இருந்தான். வாங் யுவான்யுவானின் உதவியுடன் அவன் மூவரையும் பொறாமையுடன் பார்த்தான். சிறிது நேரத்தில் அவனும் கண்களை மூடி காற்றில் நிரம்பிய ஒளி சாரத்தின் மாற்றங்களை உணர்ந்தான். அந்த நொடியில் அவன் தன் உடல் ஒரு பெருங்கடலில் மூழ்கியிருப்பதை உணர்ந்தான். முடிவில்லாத மென்மையான ஒளி அவன் உடலை தட்டியது. இந்த அற்புதமான உணர்வு அவனுக்கு முன்பு ஒருபோதும் ஏற்படவில்லை. புரிதலின் அலைகள் ஒவ்வொன்றாக அவன் எண்ணங்களை தாக்கின. ஒரு வெளிப்படையான தங்க ஒளியும் அவன் உடலிலிருந்து மெதுவாக பரவியது. அவன் விரைவாக குறுக்காக உட்கார்ந்து சிமா சியானும் ஹான் யூவின் இறக்கைகளை விட மிக பெரிய ஆன்மீக இறக்கைகள் அவன் முதுகில் தோன்றின.